மேடம், காங்கிரஸ் கட்சி தவெக நெருங்கி போற மாதிரி சொல்றாங்களே, எல்லாம் நிறைய அறிக்கை கொடுக்குறாங்க, நிறைய தலைவர்கள் அவங்களுக்கு ஆதரவா, விஜய்க்கு ஆதரவா பேசுறாங்க.
காங்கிரஸா?
காங்கிரஸ்
அவங்க எப்போ வேணாலும் வேணா எங்கே வேணாலும் போவாங்க. அவங்களுக்கு எங்க லாபம் இருக்கோ அந்த பக்கம் போயிடுவாங்க. காங்கிரஸ் பத்தி நம்ம பேச
இல்ல
இல்ல, விஜய் நமக்கு வந்து சவால் இருந்தவரா இருப்பாரா தமிழக வெற்றி கழகம் இந்த
வேண்டாம்.
உங்களுக்கு சவாலா இருப்ப, விஜய் சவாலா இருப்பாரா?
எலெக்ஷன்ல சவாலா இருப்பார்?
எலெக்ஷன் இப்பதானே வருதுங்க. விஜய் அவர்கள் இப்பதானே வந்திருக்கிறாரு. எலெக்ஷன் முடிச்சுட்டு பேசுவோமே அதை பத்தி.
இல்ல, ஜென்சியோட எல்லாமே வாக்குகள் எல்லாமே வந்து அவருக்கு போகும், அங்க அவர் போற கூட்டம்லாம் வந்து அதிகமா இருக்கு, இளம் வாக்காளர் ஃபுல்லா போகும் அப்படின்னு சொல்றாங்க.
இளம் வாக்காளர்கள் வாக்கா விஜய் கவருவாங்கன்னு சொல்றாங்களே.
சொல்லுவாங்க. விஜய் ஒரு மாபெரும் நடிகர், அவ்வளோ பெரிய ஸ்டார், தமிழகத்துல அவ்வளோ பெரிய ஸ்டார் இன்னைக்கு விஜய் அவர்கள் இருக்கிறாரு. 91, 92ல ரஜினி சார் எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி இன்னைக்கு மிகப்பெரிய ஸ்டார் வந்து தமிழகத்துக்கு வந்து விஜய் அவர்கள் தான் இருக்காரு. விஜய் அவர்கள் பார்க்கறதுக்கு கூட்டம் வரதான் செய்யும். ஆனா அது ஓட்டா மாறுமான்னு இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய முறை பார்த்துருக்கோம், பல இடங்கள்ல பார்த்துருக்கோம். நடிகன் பார்க்கறதுக்கு கூட்டம் வரும், ஆனா அது ஓட்டா மாறுமா அது நமக்கு சொல்ல முடியாது.
இல்ல, அந்த படத்துக்கு வந்து அனுமதி மத்திய அரசு தான் கொடுக்கல, மத்திய தணிக்கை
ஏன்
பிரதமர் மோடி
குழு தான், மத்திய தணிக்கை குழு தான் கொடுக்கலன்னு சொல்றாங்க.
அதை யார் சொல்றாங்க?
இல்ல பொதுவான
இல்ல, காங்கிரஸ் கட்சி நிர்வாகம் சொல்ல பொதுவானவங்க சொல்றாங்க.
அவ்வளோ காங்கிரஸ் கட்சிக்கு எங்க அவங்களுக்கு வந்து மக்களை ஏமாத்துறதுக்கான வேலை திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணி பண்ணிட்டு இருக்கு.
பத்திரிகை நிருபர்கள் தங்களது கேள்விகளை தயவு கூர்ந்து முடித்துக்கொண்டு மேடையை விட்டு கொஞ்சம் இறங்கி அனைவரும் பார்க்கும்படி 5000க்கும் மேற்பட்ட தாய்மார்கள்
இத்தனை வருடங்களாக மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. இப்போ ஏதோ ஒன்று சொல்லிட்டு ஏமாத்துறாங்க. அவங்களுடைய பொழப்பு அவங்க பார்க்கணும் இல்ல, ஏதோ ஒன்று குரல் கொடுத்தாதானே அவங்க வந்து மக்கள் நாங்களும் இருக்கோம்னு மக்கள் திரும்பி பார்ப்பாங்க. ஸோ காங்கிரஸ் இதுவும் பேசுவாங்க, இதுக்கு மேலேயும் பேசுவாங்க.
என்டிஏ கூட்டணியில
பல்வேறு கிராமங்களிலிருந்து
என்னம்மா,
ஆரம்பிக்கணும்.
நடிகை குஷ்பு அவர்களை, மாநில துணைத் தலைவர் பிஜேபி துணைத் தலைவர் அவர்களை காண வந்திருக்கிறார்கள்.
நடவடிக்கை தேவையில்லை, நமக்கு பாலிசிஸ் தேவை. பிரதமர் மோடி அவர்கள் ஜென்சி மட்டுமில்லை எல்லாரையும் கவர் பண்றதுக்கு பாலிசி கொண்டு வராங்க.
இந்த திட்ட துவக்க விழாவை காண வந்திருக்கிறார்கள்.
இளைஞர்கள், பெண்கள், மாணவர் மாணவிகள், விவசாயிகள் எல்லாத்துக்கும் வந்து ஒரு பாலிசிஸ் கொண்டு வந்திருக்கோம்.
தயவு கூர்ந்து பத்திரிகை நிருபர்கள் தங்களுடைய கண்ணியத்தை கடைபிடித்து
அதுதான் முக்கியம்.
திமுக கூட்டணியில
மேடையை விட்டு இறங்கி வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில இப்ப பாமக சேர்ந்திருக்காங்க, இன்னும் கட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
என்னங்க இருக்கு, கண்டிப்பாக இருக்கு. எங்க வெற்றி இருக்கோ அங்கதான் வருவாங்க. வெற்றி எங்களது இருக்கு. கண்டிப்பாக இந்த தேர்தலில் என்டிஏ எங்களுடைய ஜனநாயக கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்கு.